அரிசி கழுவிய நீரில் உள்ள அழகு பராமரிப்பு பற்றி பார்ப்போம். அரிசி கழுவிய தண்ணீரை வீணாக்காமல் சருமத்தை அழகுபடுத்துவதற்கும் பயன்படுத்தலாம். அரிசி கழுவிய நீரால் முடியை அலசும் போது முடி பாதிக்கப்படுவது தடுக்கப்படுவதாக ஆய்வுகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்தியாவில் பாரம்பரிய உணவுதான் அரிசி. அந்த அரிசி கழுவிய நீரானது இந்தியாவின் பல பகுதிகளில் அழகு பராமரிப்பில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதிலும் சருமம், கூந்தல் போன்றவற்றை பராமரிக்க பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஏனெனில் அரிசி கழுவிய நீரில் எண்ணற்ற சத்துக்கள் நிறைந்துள்ளதால் அதனால் பல பிரச்சனைகள் தடுக்கப்படுகிறது. மேலும் ஆய்வுகளிலும் அரிசி கழுவிய நீரானது கூந்தலின் எலாஸ்டிசிட்டியை அதிகரித்து அதனால் முடி பாதிக்கப்படுவது தடுக்கப்படுவதாக தெரிய வந்துள்ளது. அரிசி கழுவிய நீரை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று பார்ப்போம். முதலில் அரிசியை நீரில் 2 முறை கழுவிக்கொள்ள வேண்டும். பின் அதனை சுத்தமான நீரில் அரை மணி நேரம் ஊற வைத்து அந்த நீரை வடிகட்டி சேகரித்து அந்நீரால் முகம் மற்றும் கூந்தலை பராமரிக்கலாம். அரிசி கழுவிய நீரை கொண்டு முகத்தை கழுவி வந்தால் முகத்தில் உள்ள சுருக்கங்கள் அனைத்தும் நீங்குவதோடு சரும துளைகளும் அடைக்கப்படும். அதற்கு காட்டனை அரிசி கழுவிய நீரில் நனைத்து பின் அதனை கொண்டு முகத்தை துடைத்து எடுக்க வேண்டும். அரிசி கழுவிய நீரில் உள்ள சத்துக்கள் சரும துளைகளின் வழியே சரும செல்களுக்கு கிடைத்து சருமம் ஆரோக்கியமாகவும் பொலிவோடும் இருக்கும். அதற்கு தினமும் ஒவ்வொரு முறை முகத்தை கழுவும் போதும் அரிசி கழுவிய நீரினால் கழுவ வேண்டும். கூந்தல் அதிக வறட்சியுடன் மென்மையின்றி இருந்தால் அப்போது அரிசி கழுவிய நீரை கொண்டு கூந்தலை அலசி சிறிது நேரம் ஊற வைத்து பின் சுத்தமான குளிர்ந்த நீரில் கூந்தலை அலச வேண்டும். இதனால் கூந்தலின் மென்மைத்தன்மை அதிகரிக்கும். மேலும் முடியின் இயற்கை நிறமும் பாதுகாக்கப்படும். அரிசி கழுவிய நீர் அழகை அதிகரிக்க மட்டுமின்றி அதனை குடித்தால் உடலின் ஆற்றலும் அதிகரிக்கும். ஏனெனில் இதில் கார்போஹைட்ரேட்டுகளும் மற்ற ஊட்டச்சத்துக்களும் வளமாக நிறைந்துள்ளது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.